வெளியில் வாங்கினாச்சுன்னா ஒரு 900 1000 ருபீஸ்க்கு டேடிமி ஹோமியோ. இதே நம்ம கிட்ட வந்தாச்சுன்னா 600 650 ரூபா ரேட் இருக்குது. பிரிண்ட் பண்ணி கொடுத்து எல்லாம் பல்க் ஆர்டர்.
டேட்டு
டேட் எல்லாமே போட்டிருக்கு பாருங்க, டேட் எல்லாம் பாருங்க.
3 லேயர் இருக்கும்.
சிங்கிள் கூட பண்ணிக்கலாம் ஜி. 55 ருபீஸ் 60 ருபீஸ் இந்த மாதிரி கிச்சன் பேர் போட்டு கொடுக்குறேன். வெறும் 300 350 ருபீஸில் கிடைக்கும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி எல்லாம் நிறைய சைஸ் இருக்கு. ஹவுசிங் செரமனி பாருங்க, எழுதுங்க. இதுல 3 பாட்டில் இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள இன்னும் 2 பாட்டில்.
3 பாட்டில் உள்ளே 3 பாட்டில் இருக்கும். அது வேணும்னா உங்க 220 ரூபா ரேட். வெளியில வாங்கினாச்சுன்னா 250 ருபீஸ் ரேட் இருக்கும். 200 300 நம்ம கிட்ட 130 ரூபா 125 ரூபா ரேட்.
240 ரூபா MRP இருக்குது. 45 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்களா?
45 ரூபா கொடுக்குறோம் ஹோல்சேல்.
இங்கே தான் இருக்குது உங்களுக்கு மிஷினு. நீங்கள் சொன்னீங்கன்னா பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும்.
இங்கேயும் பிரிண்ட் பண்ணி கொடுக்கல.
சரி, நம்ம கடை பேர் என்ன, எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க?
நம்ம கடை பேர் Max Kitchenware marketing. நம்ம கடை இருக்குல்ல Ramdev Temple Edayar வீதி ஆப்போசிட் இருக்கு கடை ஜி.
ஓகே, என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்குங்க?
நம்ம இருக்கிற lunch box, water bottles, feeding bottles, இது இந்த மாதிரி காஃபி கப்பு, லஞ்ச் பாக்ஸ் இருக்கு.
ஓகே
ஸ்கூல் போகிற எல்லாமே ஆஃபீஸ்க்கு எல்லாம் போகிற இதெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி எஸ்எஸ்எல் வந்துடும் உள்ள.
அப்புறம் எஸ்எஸ்ல வரும். ஃபுல்லாக ஸ்டீல், நல்லா ஸ்டீல் இருக்கும். இதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸு, இந்த மாதிரி டிஃபன்ஸு, பாட்டில்ஸும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஆல் லஞ்ச் பாக்ஸ் நிறைய ஃபுல் வெரைட்டி.
நம்ம வந்து ஹோல்சேல் மட்டும் கொடுக்குறாங்களா இல்லை ரீட்டைலும் சேர்த்து கொடுக்குறாங்களா?
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம கொடுக்குறேன்.
ம்.
பெஸ்ட் ரேட் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பாட்டில் இருந்தால் 125 ரூபா 130 ரூபா இந்த மாதிரி கொடுக்குறது. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் வேணும்னா வெளியில் வாங்கினாச்சுன்னா ஒரு 900 1000 ருபீஸ்க்கு டேடிமி ஹோமியோ. இதே நம்ம கிட்ட வந்தாச்சுன்னா 600 650 ரூபா ரேட் இருக்குது. அந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் 4 in 1 4 in
ஓ, இதெல்லாமே வந்து wholesale ரேட்டுங்களா ரீட்டைல் ரேட்டுங்களா நீங்கள் சொல்கிறது?
நம்ம ஹோல்சேல் ரேட் தான் சொல்லுவோம் ஜி. ரீட்டைல் வாங்கினாச்சுன்னா ஹோல்சேல் ரேட் தான் சொல்லுவோம்.
ஓகே ஓகே, ஹோல்சேல் ரேட்லேயே ரீட்டைலில் கொடுத்துடலாம்.
பல்க் ஹோல்சேல் ரேட்டு நம்ம ரீட்டைல் கொடுக்கலாம் ஜி.
ஓகே, இதென்ன பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது?
இதே இருக்குல்ல நம்ம 3 லேயர் இருக்கு.
ம்,
சிங்கிள் குண்டு போகணும், சிங்கிள் குண்டா குண்டு போயிடல, சிங்கிள் கூட பண்ணிக்கலாம் ஜி.
3 லேயர் இருக்கும். ஒன்று வேணான்னா நம்ம ஒன்று எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்க, 3 வேணும் 3 எடுத்து போயிடல. ஆஃபீஸ் ஸ்கூல் பசங்கெல்லாம் கொண்டு போயிடல.
ஓகே ஜி, இதெல்லாமே பிராண்டட் தான்.
எல்லாம் பிராண்டட் தான். டெடிமி ஓமியும் நமக்கு பிராண்டடு.
ம்,
அப்புறம் ஃப்ளாஸ்க் வேணும்னா ஃப்ளாஸ்க் கூட இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் எல்லாம் இருக்குது, ஃப்ளாஸ்க் இருக்குது, ஃபீடிங் பாட்டில் இருக்குது, மில்டன்ல இருக்குது.
மில்டன்லேயே வந்துருங்களா? ம்.
அப்புறம் மில்டன் வேணும்னா இதே கூட இருக்குது. இந்த மாதிரி வேணும் கம்மி ரேட் தான் ஃப்ளாஸ்க்கு.
ஓ, சின்ன பாட்டிலு.
வெறும் 300 350 ருபீஸில் கிடைக்கும் நம்ம கிட்ட.
ம். ஓகே ஜி, இது எப்படிங்க ஜி, நம்ம வந்து ஜஸ்ட் இப்படி மட்டும் கொடுத்துருவோமா இல்லை கஸ்டமைஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்களா?
கஸ்டமைஸ் கிஃப்ட் கொடுக்கலாம், பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம் நம்ம எல்லாம். பெரிய ஸ்வீட்டி இந்த மாதிரி பாருங்க, பெரிய ஸ்வீட்டிலாம் எழுதிருக்கு. இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம் நம்ம.
சரிங்க. இது இங்கே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இப்போ வளகாப்பு ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி டிஃபன்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்கலாம்.
அந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி இது பேபி ஷவர், கல்யாணம், இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாம்.
ம்.
பாருங்க, ஹவுசிங் செரமோனி இங்கே பாருங்க எழுதுங்க. இந்த பிளேட்ஸ் எல்லாம் செரமோனிங்களா நம்ம எல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, ஹவுசிங் செரிமனி.
நம்ம கிட்ட எல்லாம் பிரிண்டிங் பண்ணி கொடுக்குறேன் ஜி.
ஓகே, வேறு என்னென்னலாம் பண்ணலாங்க?
வேற எல்லாம் பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில்ஸாக ஹோல்சேல், ஃபுல்லாக ஹோல்சேலுக்கு. வேறு பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம ரிட்டன் வெறும் 125 ரூபா 130 ரூபா எல்லாம் ஹோல்சேல். நீங்கள் ஹோல்சேல் ரேட்.
ஹோல்சேல் ரேட்லையா?
ரீட்டைல் ரேட் இந்த மாதிரி வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
ஓகே
வெளியில் வாங்கினாச்சுன்னா 250 ருபீஸ் ரேட் இருக்கும். 200 300 நம்ம கிட்ட 130 ரூபா 125 ரூபா ரேட். நீங்கள் வெளியில் கேட்டி பாருங்க, நம்ம கிட்ட ரேட் கம்மி தான் ஜி.
ஓகே. இப்போ இதுக்கு பிரிண்ட் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு வருங்களா?
அது இப்போ பிரிண்ட் பண்ணி தான் தனியாக ஒரு 6 ரூபா. இது எவ்வளோ பெருசாக மேட்டருக்கு இந்த மாதிரி ரேட் இருக்கும்.
ஓகே,
மினிமம் ஸ்டார்டிங் 6 ரூபா இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
குவான்டிட்டி தகுந்த மாதிரி இருக்கு.
குவான்டிட்டி எப்படி இருக்கு இந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம ரேட் சொல்லிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
இப்போ கார்பரேட் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு 100 எம்ப்ளாயி இருக்காங்கன்னா 100 பேர் கேட்டாலும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க, பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. பிரிண்ட் மிஷின் எல்லாம் வச்சிருக்கேன்.
இங்கே தான் இருக்கு உங்களுக்கு மிஷின். நீங்க சொன்னீங்கன்னா பிரிண்ட் பண்ணி ஓகே, எத்தனை நாள்ல பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க இதெல்லாமே?
இங்கே பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். இது என்னமோ நீங்க சொன்னாச்சுன்னா ஒரு நாள் டைம் வேணும், இல்லைன்னா உடனே வேணும்னா இது உடனே கூட கொடுக்கல. ஒரு 2 hours 3 hours time வேணும். இது மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் இது இது கிஃப்ட் இந்த மாதிரி vacuum flask.
இதெல்லாம் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு மேரேஜுக்கு. Okay,
3 cup set.
இது ஒன்று, இது ஒன்று, மூடி ஒன்று.
மூடி வரும். இது மாதிரி வேக்யூம் கப் செட்டு எல்லாம் இருக்கும்.
சரிங்க, ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
220, 200, 210 எல்லாம் வரும்.
வேற என்னென்ன ப்ராடக்ட் ஜி இருக்கு நமக்கு?
வேற இந்த மாதிரி நைஃப் இருக்கு.
ஓகே,
அதே வேணும்னா 60 ரூபா டஜன்.
6 ரூபாய்ங்களா?
60 ரூபா டஜன்.
60 ரூபா டஜன்.
டஜன் ஒரு பீஸ் 6 ரூபா அந்த மாதிரி வரும்.
12 பீஸ் வந்துடும். சரிங்க. வேற
வேற கேஸ் லைட்டர் இருக்குது. லைட்டர் ஷாப்பிங் போர்டு இருக்கு.
ஷாப்பிங் போர்டெல்லாம் வச்சிருப்பீங்களா? ஷாப்பிங் போர்டு வேணும். இதுலயே கூட நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாமா ஜி?
பிரிண்ட் பண்ண முடியாது. இது ஷாப்பிங் போர்டு கிச்சன்ல நம்ம ஒரு வெங்காயம் எல்லாம் கட் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நார்மலா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது என்னங்க?
கேஸ் லைட்டர்.
லைட்டரா? ஓகே.
வேற இது மாதிரி லைட்டர் வேணும், லைட்டர் கூட இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே, நீங்க ஏதாவது கடை வச்சிருக்கீங்கன்னா கூட வாங்கி இந்த மாதிரி ஹோல்சேல் ரேட்ல வாங்கி நீங்க சேல் பண்ணலாம்.
கடையில கடை கஸ்டமர்லாம் சேல்ஸ் பண்ற ஹோல்சேல்ல பல்க்ல கொண்டு போறாரு ஜி. இந்த மாதிரி ஐட்டம் வேற வேணும்னா 45 rupees 40 rupees தான் நம்ம கடை கிடைக்கும்.
சூப்பரா இருக்குது இது. இது நல்லா பிரீமியம் ஐட்டமுங்களா?
பிரீமியம் ஐட்டம் தான், சூப்பர் ஜி.
இது நம்ம ரேட் என்னங்க ஜி?
அது 45 rupees.
240 ரூபா MRP இருக்கு. 45 ரூபாய்க்கு கொடுத்துறீங்களா?
45 ரூபா கொடுக்குறோம் ஹோல்சேல்.
ஓகே. பிரிண்ட் வேணும்னாலும் பிரிண்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி லேசர் பிரிண்டிங் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்கன்னு. இதுல எது கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எப்படி ஜி இப்போ வெளியூர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி கொரியர் பண்ணிடலாங்களா?
நம்ம எல்லாமே இங்கே சப்ளை பண்ற பெருந்துறை, கவிந்தபாடி, ஈரோடெல்லாம், திருப்பூர்லாம் சரக்கு போகுது. ஹோல்சேல் கடையில எல்லாம் சரக்கு போகுது.
சரிங்க.
ரிட்டர்ன் கிஃப்ட் வேணும் நம்ம இங்கே பண்ணி கொடுக்குறோம் ஜி.
வேற என்ன ஜி கிடைக்கும் நமக்கு?
வேற ஏதாவது மோட்டிவேஷன் பாட்டில் 3 in set. இதுல 3 பாட்டில் இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள இன்னும் ரெண்டு
மூணு பாட்டில் இருக்கும். அது வேணும்னா உங்க 220 ரூபா ரேட்.
மொத்தமாவே 220 ரூபா.
ஒரு பீஸ் 220 ரூபா ரேட். பெஸ்ட். இது நீங்க ஆன்லைன்ல வாங்கினா 350, 300 rupees. நம்ம கிட்ட 220 rupees rate இருக்கு இப்போ.
ஓகே.
இது பாருங்க, இது ஒரு இது வேணும்னா ஒரு வேற 120 ரூபா.
ஓகே.
120 ரூபா பாட்டில் இது பாருங்க, மோட்டிவேஷன் பாட்டில். நீங்க வண்டியில வாங்கினாச்சுன்னா 200, ஆன்லைன்ல 200 இருக்கு. நம்ம 120 ரூபா ரேட்டு. அதே ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் பாக்ஸுங்களா?
அதே ஆஃபீஸ்ல ஸ்கூல்ல ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல பையில ஸ்கூல்ல எல்லாம் பேக்ல கொண்டு போயிடலாம் ஜி.
ஓகே, அதுலயே சின்னதுங்களா? அது
இது சின்னது இந்த மாதிரி எல்லாம் நிறைய சைஸ் இருக்கு.
என்ன ரேட் வருங்க அது சின்னது?
சின்னது வேணும்னா இது 90 rupees, 130, 150 size மேல ரேட் இருக்கு.
ஓகே, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்.
குவாலிட்டில SS ஃபுல்லா ஸ்டீல்.
ஓகே, எல்லாமே ஸ்டீல் தான்.
எல்லாமே ஸ்டீல் தான் sir.
Food grade material தான்.
ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான். 304 food grade.
வேற என்னென்ன ஜி கிடைக்கும்?
வேற இந்த மாதிரி கிச்சன் இருக்கு பாருங்க. சிவா டெக்ஸ்டைல் எழுதிருக்கு. சிவா டெக்ஸ்டைல்.
சிவா டெக்ஸ்டைல் இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
சிவா டெக்ஸ்டைல் எழுதிருக்கு. அப்புறம் இது பாருங்க லலிதா ஜுவல்லரி. அப்புறம் வேணும்னா இந்த மாதிரி கிச்சன் கல்யாண் ஜுவல்லரி 55 rupees, 60 rupees இந்த மாதிரி கிச்சன் பேர் போட்டு கொடுக்குறேன்.
ஓகே.
ஓகே, பேருக்கு இதெல்லாம்
இப்போ இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இது 55, 60 rupees நல்லா ஸ்டீல், நல்லா ஹெவி பீஸ் இருக்கும்.
அந்த மாதிரி ஸ்டீல்
இந்த மாதிரி இந்த பாருங்க ஆர்டர் வந்து ஹவுசிங் செரமனி இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்க. எல்லாமே பிரிண்ட் பண்ணி கொடுத்து எல்லாம் பல்க் ஆர்டர்.
டேட்டு
டேட் எல்லாமே போட்டிருக்கு பாருங்க. டேட் எல்லாம் பாருங்க, பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இந்த மாதிரி பல்க் ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகே.
பண்ணிக்கலாம். இல்ல
மினிமம் எத்தனை குவான்டிட்டி ஆர்டர் பண்ற மாதிரி இருக்குங்க? எத்தனை பீஸ் ஆர்டர்?
நீங்க சொன்னது 10 பீஸ், 100 பீஸ், 200 பீஸ், 500 பீஸ் எல்லாம் வராங்க குவான்டிட்டி ஆர்டர்.
இப்போ தீபாவளி எல்லாம் வருது. ஸோ அதுக்கு ஏதாவது வந்து ஸ்டாஃபுக்கு ஏதாவது கார்ப்பரேட் கிஃப்ட் மாதிரி கொடுக்குறீங்க?
தீபாவளி, பொங்கல், எல்லாமே நம்ம கார்பரேட் கிஃப்ட்ல கொடுக்கல.
பேர் போட்டு எப்படி சொன்னீங்க?
ஆ, கொடுக்கல.
ஓகே.
கல்யாணம் எல்லாம் கொடுக்கல ஜி.
நிறைய ப்ராடக்ட் இருக்கு. இந்த மாதிரி எஸ்எஸ்லேயே உங்களுக்கு யூஸ் பண்ற மாதிரி ப்ராடக்ட் வேணும்னாலும் சரி, கிஃப்ட் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் சரி, ஸோ இந்த டிஃபன் பாக்ஸ்ல எல்லாம் கேட்டிங்கன்னா கூட எஸ்எஸ்ல எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்றேன் ஜி. இது மாதிரி ஃபுல்லா பண்ற கிஃப்டிங்.
ஓகே, ஓகேங்க G.
Customized, all customized gift நம்ம எல்லாமே பண்றேன் ஜி.
ஓகேங்க.
வேற kitchen product bulk item wholesale வேணும்னா கிடைக்கும்.
ஓகேங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து டைம் டியூரேஷனுக்காக உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் காட்டிக்கிறோம். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து பர்டிகுலராக கேட்டிங்கனாலும் அவங்க கேட்குற ப்ராடக்ட் எதா இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி அதுக்கு வந்து பிரிண்ட் பண்ணி லோகோ பண்ணி எல்லாம் கொடுத்துடலாம்லங்க ஜி?
கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க. இப்போ எல்லா ஊருக்கும் நம்ம டெலிவரி பண்ணிடலாங்களா?
ஆ, டெலிவரி பண்ணிடலாம், கொரியர் பண்ணிக்கலாம், ரேபிடோ எல்லாம் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகேங்க. பக்காவாக பேக் பண்ணி எல்லாமே சென்ட் பண்ணிடுவீங்க.
பக்காவெல்லாம் சென்ட் பண்ணி விட்றேன்.
ஓகே. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் சரி, இப்போ சொன்னது ஹோல்சேல் ரேட் தான். ஆனால் நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் ஓன் யூஸுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கடை எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லிருங்க ஜி, நேரில் வரணும்னா.
நம்ம கடைக்குள்ள டவுன் ஹாலோ அடியார் வீதி, ராம்தேவ் டெம்பிள் ஆப்போசிட் கடை இருக்கு.
ஓகே. இங்கே தான் வந்து எக்ஸாக்டாக லொகேஷன் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால் இருக்கும். அதில் Edayar Street னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. அதில் வந்தீங்க அப்படின்னா ராம்தேவ் டெம்பிள் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் செகண்ட் ஃப்ளோரில் இவங்க கடை வந்து லொக்கேட் இருக்கு. இவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்கிரீன்ல கேப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஜி. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க, நேரில் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
பெஸ்ட்டாக, ஃபுல்லாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பேன்.
Thank you G.